பணக்கார பையன் பாகம் -21. சங்கருக்கு பரிசோதனைகள் முடிந்ததும் சந்தோஷ் கிளம்பிவிட்டான். அப்போதும் அனுவை திரும்பி கூட பார்க்கவில்லை சந்தோஷ். அதுவே அனுவுக்கு மிகப்பெரிய மன வேதனையாக இருந்தது. அனுவும் தன் வீட்டுக்கு கிளம்பி வந்தாள். அப்போது அங்கு அவளுக்காக காத்திருந்தாள் மகி. மகியை கண்டதும் சந்தோஷமாக கட்டியணைக்கச் சென்ற அனுவை தள்ளி விலகி இருந்தாள் மகி. ஏண்டி நீயும் என்னை விட்டு விலகி போகிறாய் என்று சொல்லி அழுதாள் அனு. அப்போதுதான் மகி புரிந்தது சந்தோஷ் அனுகிட்ட இன்னும் பேசவில்லை என்று. நாமளும் அவளை கஷ்டப்படுத்தக் கூடாது என்று நினைத்து அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி, என் கிட்டயாச்சும் நீ ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாம், அதான் கோபம் என்றாள் மகி. சாரிடி, நான் உங்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்தி விட்டேன் என்றாள். நீ என்ன வேணும் என்று பண்ணினாய், உன்னுடைய சூழ்நிலை அப்படி அமைந்து விட்டது என்று அவளை ஆறுதல் படுத்தினாள் மகி. அப்போது அங்கு வந்த தனம், வாமா மகி எப்படி இருக்கே என்று நலம் விசாரித்துவிட்டு உனக்கு எப்போமா கல்யாணம் என்றாள். சந்தோஷ் சாரும் அனுவும் தான் எங்க கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டும் என்றாள். அதனால என்னம்மா பண்ண சொல்லிடுவோம் என்று சொன்னாள் தனம். சரிம்மா நீங்க இரண்டு பேரும் பேசிக்கொண்டு இருங்க, நான் போய் டீ போட்டு கொண்டு வாரேன் என்று நண்பர்கள் இருவரும் பேசிக்கொண்டு இருக்கட்டும் என்று அவர்களை தனியே விட்டு சென்றாள் தனம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நண்பர்கள் இருவரும் மனம் விட்டு பேசிக்கொண்டு இருந்தார்கள். அப்போது அங்கு சந்தோஷ் அருண் இருவரும் வந்தார்கள். அப்போது டீ உடன் வந்தாள் தனம். வாப்பா அருண், உங்களுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ண வேண்டியது தானே என்றாள். அது விஷயமாதான் இப்போ மகி அப்பா கிட்ட பேசிவிட்டு வாரோம் என்றான் சந்தோஷ். சந்தோஷ் குரல் கேட்டதும் நண்பிகள் இருவரும் திரும்பி பார்க்க சந்தோஷ் அனுவையே முறைத்து கொண்டு நின்றான். அருணுக்காக பொண்ணு கேட்டு சென்று இருந்தப்ப மகி அப்பாவுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமில்லை. ஆனால் அதுக்கு ஈடாக நிறைய பணம் எதிர்பார்த்தார். அருணுக்கு தெரியாமல் சந்தோஷ் அந்த பணத்தை தருவதாக ஒப்புக்கொண்டான். அதனால் அவர் கல்யாணத்துக்கு ஒத்துக்கொண்டார். மகி கிளம்ப தயாரானாள். அனு, மனம் விட்டு பேசினால்தான் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். இரண்டு பேரும் ஈகோ பார்க்காமல் யாராவது ஒருவர் முதலில் பேசுங்க என்று சொல்லிவிட்டு சென்றாள் மகி. அவர்கள் சென்றதும் தனமும் தன் அறைக்கு சென்றாள். இருவரும் மனம் விட்டு பேசிக் கொள்ளட்டும் என்று நினைத்து. அனு பேச வாய் எடுப்பதற்குள் சந்தோஷ் அங்கிருந்து வெளியே கிளம்பிவிட்டான். மறுநாள் காலையில் சங்கருக்கு ஆபரேஷனுக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்தார்கள். ஹாஸ்பிடலில் எல்லாரும் வெளியே காத்து கொண்டு இருந்தார்கள். அனு அழுது கொண்டே நின்றாள். கடவுளே என் தந்தைக்கு எந்த பிரச்சனையும் வந்துவிடக் கூடாது என்று. அப்போது அவளை ஆறுதலாக தொட்டான் சந்தோஷ். சந்தோஷ் மேல் சாய்ந்து கொண்டே தேமி தேமி அழுதாள். அழுது கொண்டே இருந்தவள் அப்படியே தூங்கி போனாள். ஆபரேஷன் அறையிலிருந்து டாக்டர் வெளியே வரவும் அனைவரும் பதற்றத்தோடு நின்றார்கள். ஆபரேஷன் நல்லபடியாக முடிந்துவிட்டது. இனிமேல் அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றார்கள். அப்போதுதான் அனைவர் முகத்திலும் சந்தோஷம் வந்தது. அதன் பிறகு அனைவரும் சங்கரை பார்த்துவிட்டு வீட்டுக்கு சென்றனர். அனு கூடவே இருந்து தன் தந்தையை பார்த்து கொண்டாள். எல்லாம் சரியானதும் அனு தன் வீட்டுக்கு அப்பாவை அழைத்துச் சென்றாள். எவ்வளவோ சொல்லியும் அனு கேட்கவில்லை. தன் வீட்டில் தான் தங்க வேண்டும் என்று ஒற்றை காலில் நின்றாள் அனு. வேறு வழியில்லாமல் சங்கர் தன் மகள் வீட்டுக்கு வந்தார். ஆனால் சந்தோஷ் அனுகிட்ட பேசுவதை தவிர்த்தான்.
அனு வீட்டில் இருந்தால் அவன் வீட்டுக்கு வருவதே இல்லை. அனு தூங்கிய பிறகு வருவான். அவள் எழுமுன் கிளம்பி போய்விடுவான். அது அனு மனதை வெகுவாக பாதித்தது. அனு தன் பையனை பள்ளியில் சேர்த்து விட்டாள். வீட்டில் இருந்தால் மன வேதனைகள் அதிகமாக இருக்கும் என்று அனு நினைத்தாள். அதனால் அவள் வேலைக்கு சென்றாள். இப்படியே இவர்கள் வாழ்க்கை பேச்சுவார்த்தை இல்லாமல் ஓடிக்கொண்டிருந்தது. சந்தோஷ் ஆபீஸே கதி என்று கிடந்தான். ஒரு நாள் சண்முகம் தன் மகனை பார்க்க ஆபீஸ் சென்றார். தன் தந்தையை கண்ட சந்தோஷ், என்னப்பா ஏதாவது பிரச்சனையா என்னை பார்க்க இங்கே வந்திருக்கீங்க என்றான். என்ன பண்றது சந்தோஷ், என் பிள்ளைக்கு வந்த நிலைமை என் பேரப்பிள்ளைக்கும் வரக்கூடாதுன்னு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு வந்து உன்னை பார்க்க வேண்டியிருக்கு என்றார். என்னப்பா சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்றான். நாங்க என்ன தப்பு செய்தோம் என்று நீ என்கிட்ட சொன்னியோ அதையே நீ உன் மகனுக்கு செய்கிறாய் சந்தோஷ் என்றார். ஏன் அப்பா அப்படி சொல்றீங்க, நான் தான் சரணுக்கு தேவையான அனைத்தையும் செய்கிறேனே என்றான். அதைத்தானே நாங்களும் உனக்கு செய்தோம். நீ ஏங்கி நின்னாயே அதேபோல் மகனும் நிற்கிறான் என்றார். அப்பா என்றான். கொஞ்சம் அமைதியாக இரு, நான் சொல்றதை முதலில் கேளு, அப்புறம் நீ பேசு. நேற்று சரண் அவன் அம்மா கிட்ட என்ன கேட்டான் தெரியுமா என்றான். என்னப்பா கேட்டான் அவன் என்றான் சந்தோஷ். அவன் கேட்டதை கேட்டுதான் இப்படி நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன் என்றார். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.